கோவையே அதிர வச்ச சம்பவம். மற்ற மாநிலங்களிலிருந்து மக்கள் எல்லாருமே ஒன்று கூடி அந்த இடத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன் எதுக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். My we three ads இந்த நிறுவனம் எல்லாருக்குமே தெரியும். அந்த நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் கோவையில இப்ப திரண்டு வந்து நின்றுருக்க விஷயம் தான் இப்போ பயங்கரமா பேசப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்துல சம்பந்தப்பட்ட எம்டி அவர்கள் ஒரு வாய்ஸ் நோட் பண்ணியிருந்திருக்காரு. அதை பத்தியும் இப்ப பார்க்கலாம். யூடியூப் விளம்பரம் பார்த்தா பணம் கிடைக்கும் அப்படின்னு ஏமாத்தி லட்சக்கணக்கான பேரை நூதனமா எம்எல்எம் மோசடி நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னு கொடுக்கப்பட்ட புகார் தொடர்பா இன்னைக்கு கோவை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வந்து வழக்கு பதிவு செஞ்சு அதுக்கான விசாரணையும் நடத்திட்டு இருக்காங்க. My we three ads நிறுவனத்துக்கு ஆதரவா தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானான்னு சொல்லிட்டு அங்க உள்ள மக்கள் எல்லாருமே இன்னைக்கு திரண்டு வந்து கோவையில நின்னுட்டு இருக்காங்க. கோவை நீலாம்பூர் எல்டிஎம் பைபாஸ் பகுதியில கிட்டத்தட்ட சொல்ல போனா ஐயாயிரம் மக்கள் வந்து திரண்டு இருக்கதா செய்திகள் பரபரப்பா போயிட்டு இருக்கு. வெளியூர்ல இருந்து பஸ்ல இருந்து எல்லாம் வந்திருக்காங்களாமா. அவங்களுக்கு வருவாய் தந்துட்டு இருக்க ஒரு ஆன்லைன் செயலை இப்படி எதிரா பொய் வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த நிறுவனத்துக்கு சம்பந்தப்பட்ட எம்டி அவர்கள் ஒரு ஆடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் முதல்ல காவல்துறைக்கு ஒரு முக்கியமான கோரிக்கையை வைக்கிறேன். இன்னைக்கு கோவையில மக்கள் திரண்டத்துக்கும் என்னோட நிறுவனம் எந்த வகையிலுமே காரணம் இல்ல. எங்க நிறுவனத்து மேல போடப்பட்ட பொய் வழக்கு காரணமா மக்கள் வந்து அவங்களாதான் திரண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் முன்னாடியே என்கிட்ட சொன்னாங்க, கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலதான் நாங்க இது மாதிரி திரள போறோம் அப்படின்னு சொல்லி. நான் அப்ப கூட சொன்னேன், அதெல்லாம் வேண்டாம், பிரச்சனையை பெருசாக்காதீங்க, இது வேற மாதிரி கிரியேட் ஆயிடும், சோ அதனால அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னேன். இதுக்கு அவங்க எதுக்குமே பதில் அளிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல நீங்க பண்ணீங்க அப்படின்னா ரஷ் ஆயிடும், சோ அதனால மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் கூட நான் அப்பதான் அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க எதை பத்தி ஒரி பண்ணல. இத பத்தி நான் வந்து கோவை கமிஷனர் ஆபீஸ்ல சொல்லியும் அவங்களும் எது தொடர்பா எதுவுமே பேசவே இல்லை. அதனாலதான் நான் என்ன பண்ணேன்னா, எந்த தொந்தரவும் வரக்கூடாது அப்படிங்கிற வகையில எல்என்டி பைபாஸ் பகுதியில வர மாதிரி my we three மக்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லியிருந்தேன். இந்த கூட்டம் கலெக்டர் ஆபீஸ்ல நடந்திருந்தா என்னென்ன பிரச்சனை எல்லாம் ஆயிருக்கும் நீங்களே பாருங்க. உண்மையிலே சமூக அக்கறை இருக்கிறதுனாலதான் மக்களை பாதிப்பு இல்லாம ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணேன். அது மட்டும் இல்லாம நேத்துல இருந்தே என் மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. சோ இவங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் எனக்கு எதுவுமே தெரியாது. அந்த இடத்துக்கு போங்கன்னு மட்டும் தான் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே தெளிவா சொல்லியிருந்திருக்காரு. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மக்களான நீங்க உங்களோட கருத்துக்களை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. My we three ஆட்ஸ்ல நீங்களும் ஒரு ஆளா இருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.